ஸோ வெள்ளியில ஒரு சின்ன விக்கிரகம் வாங்கிட்டு, mahalakshmiயோட விக்கிரகம் வாங்கிட்டு, இந்த mahalakshmi வந்து ஒரு பாதத்தை கீழே வச்சிருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. இரண்டு பாதங்களும் சுத்தியும் ஏலக்காய்கள் கொஞ்சம், கிராம்பு கொஞ்சம், ஆஹ் பச்சை கற்பூரம் கொஞ்சம், பட்டை கொஞ்சம், லவங்கம் கொஞ்சம். ஆதி சித்தர் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களை நேசிப்போம், இயற்கை பாதுகாப்போம். ஒவ்வொரு விக்கிரகங்களுக்குள்ளாரையும் ஒவ்வொரு தன்மைகள் உண்டு. நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி தான். பஞ்சலோகத்துல செஞ்சிருந்தீங்கன்னா அது ஒரு தன்மையில செயல்படும், பித்தளையில செஞ்சா ஒரு தன்மையில செயல்படும், ஈயத்துல செஞ்சா ஒரு தன்மையில செயல்படும், செம்புல செஞ்சா ஒரு தன்மையில செயல்படும். வெள்ளியில mahalakshmiயினுடைய விக்கிரகம் சும்மா சின்ன அளவு, சின்னதா ஒரு mahalakshmiயினுடைய விக்கிரகம் ஒண்ணு வாங்கிருங்க. வாங்கிட்டு உங்களால முடிஞ்சா வெள்ளியிலேயே ஒரு சின்ன பிளேட் கூட வாங்கிக்கோங்க. ஒருவேளை வாங்க முடியலன்னா செம்பை பயன்படுத்தலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஸோ வெள்ளியில ஒரு சின்ன விக்கிரகம் வாங்கிட்டு, mahalakshmiயோட விக்கிரகம் வாங்கிட்டு, இந்த mahalakshmi வந்து ஒரு பாதத்தை கீழே வச்சிருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. இரண்டு பாதங்களும் தாமரையின் மீதே இருக்கிற மாதிரி இருக்கணும். தாமரையில ரெண்டு பாதங்கள் மடிச்சு வச்சு உட்கார்ந்து இருக்கிற மாதிரி இருக்கிற மாதிரி விக்கிரகங்கள் தான் ரொம்ப சிறப்பு. அதை வாங்கிக்கணும். அதை வாங்கிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த வெள்ளி பிளேட்டு இல்லைன்னா வெள்ளி பிளேட் கிடைக்கல செம்பு பிளேட், அதுல வரகு அப்படின்னு சொல்லி ஒரு தானியம் இருக்கு. சிறுதானிய வகைகள்ல வரகுன்னு ஒண்ணு இருக்குது. அந்த வரகை வாங்கிட்டு வந்து நல்லா சுத்தம் பண்ணிட்டு அந்த வரகை அந்த பிளேட்டு மேல பரப்பிட்டு, நம்ம வழக்கமா என்ன செய்வோம், அச்சதை பரப்புவோம், மஞ்சள் அரிசியை போட்டு அதுக்கு மேல விக்கிரகங்கள் வைப்போம் இல்லையா? ஆனா இந்த mahalakshmiயுடைய சக்கரத்தை வெள்ளியில வாங்கின mahalakshmiயுடைய அந்த உருவச்சிலைய இந்த வரகை பரப்பி அந்த வரகுக்கு மேல இந்த விக்கிரகத்தை வச்சுட்டு இதுக்கு சுத்தமான சந்தனத்துல பொட்டு வச்சு, குங்குமம் வைக்கணுங்கிற அவசியம் இல்லை, சந்தனத்துல பொட்டு வச்சுட்டு சுத்தியும் ஏலக்காய்கள் கொஞ்சம், கிராம்பு கொஞ்சம், ஆஹ் பச்சை கற்பூரம் கொஞ்சம், பட்டை கொஞ்சம், லவங்கம் கொஞ்சம், இது மாதிரி நல்ல வாசனை அதிகமா இருக்கக்கூடிய பொருள்களை சுத்தியும் வச்சுட்டு ஒரு வெள்ளி காயினு, ஒரு தங்க காயின், சும்மா ஒன் கிராம்ல ஒரு தங்க காயின் வாங்கினா கூட ஒரு சின்ன தங்க காயினு, ஒரு செம்பு காயினு, அதுக்கப்புறம் ஒரு ஈய காயின், அப்ப பழைய காலத்து காசுலாம் ஒரு ஈய காயின், அதுக்கப்புறம் நார்மலா இருக்க ஒரு இரும்பு காயின், மொத்தம் அஞ்சு காயின்களை வச்சுட்டு ரெகுலரா மல்லிகைப்பூ முடிஞ்சா வாங்கி போடலாம், அல்லது வாசனையான மலர்களை வாங்கி வச்சுட்டு தினந்தோறும் ஊதுபத்தி கற்பூரம் காமிட்டி வழிபாடு செஞ்சுட்டு வந்து பாருங்க. உங்களுடைய செல்வ நிலையில எவ்வளவு பெரிய மாற்றங்கள் ஏற்படும், மிகப்பெரிய வெற்றி உண்டாகும். செல்வத்துல பஞ்சமே இருக்காது. பணம் ஏதாவது ஒரு ரூபத்துல உங்களுக்கு ரொட்டேஷன் ஆகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு புது புது பிசினஸ்கள் உருவாகும், புதிய புதிய நண்பர்கள் வருவாங்க, தொழில் ரீதியான சப்போர்ட் பண்றதுக்கு நிறைய பேர் கிடைப்பாங்க. இந்த மாதிரி எல்லா விதமான வேலைகளும் ஆட்டோமேட்டிக்கா நடக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். ரொம்ப எளிமையான ஒரு விஷயம், ஆனால் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு விஷயம். பயன்படுத்தி பாருங்கள், நிச்சயமாக பலன் உண்டு. நன்றி.